வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. தங்கை மறைந்து சில மணி நேரங்கள்லேயே அக்கா அவங்களும் மறைந்த செய்தி இப்போது சின்னத்திரை ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழு செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடன் பிறந்த அக்கா தங்கையாகவும் ஹிந்தியில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக இருந்து வந்தவங்க தான் dolly sohi, amandeep sohi. dolly sohi இவங்களை நீங்கள் தமிழ்லையும் சில சீரியல்களில் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இனிய இருமலர்கள், ஜான்சி ராணி இந்த சீரியல்கள் தமிழ் டப்பிங்கில் வெளியாச்சு. இந்த சீரியல்கள்லாம் dolly sohi அவங்களும் நடிச்சிருக்காங்க. dolly sohi அவங்களோட தங்கை amandeep sohi அவங்களும் சீரியல் நடிகை தான். இவங்க பெடமேஜ் தில் அப்படின்ற சீரியலில் நடித்து பிரபலமானவங்க. amandeep sohi அவங்க மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் இவங்க மறைந்துட்டாங்க. இந்த செய்தி வெளியாகி சீரியல் ரசிகர்களிடையே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அவங்களோட அக்கா dolly sohi அவங்களும் புற்றுநோய் பாதிக்கப்பட்டு மறைந்த செய்தி ஒரு சின்னத்திரை ரசிகர்களால் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. 24 மணி நேரத்துக்குள்ளாரையே அக்கா தங்கை இருவருமே ஒரே மருத்துவமனையில் மறைந்த செய்தி இப்போது சின்னத்திரை ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பலருமே இப்போது இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அவங்களோட குடும்பத்திற்கு தமிழ் சார்பாக நாங்கள் எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். தமிழ் சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.